வணக்கம் உறவுகளே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நல்லின மாடுகள், அதாவது நாட்டு மாடுகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி மாடுகள் இலங்கையில் இருக்குதான்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் அவ்வளவு தூரம் காணையில் உழவு மாட்டினங்கள் இங்கே இருக்குதான்னு சொல்லி. ஆனால் இந்த காணொளி வந்து எடுக்கப்பட்டது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு, இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கோயம்புத்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கக்கூடிய ஈசா யோக மையத்துக்கு அண்மையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த நாட்டு மாடுகள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அங்கே பார்த்த இடத்துல அங்கே பதிவு செய்ததான் இந்த காணொளி. உண்மையிலே வந்து பாருங்க, ஒரு இந்த எங்களுடைய இந்து மத கடவுள்களோட வரையப்பட்டு வர மாதிரியான மாடுகள் இருக்குதானே, அவ்வளவு சாந்தமானதும் இருக்குது, மிக ஆக்ரோஷமான ஒரு கொம்புகள், அது பார்த்தாலே ஒரு பயம் பெற மாதிரியான மாடுகளும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான மாடுகள் பெரிய சைஸில் இருக்குது. அதே நேரம் சின்ன சைஸ்லேயும் இருக்குது. 4 அடி மாதிரி இருக்கக்கூடிய மாடுகளும் இங்கே இருக்குது. உண்மையில ஆச்சரியமாக இருந்தது. அதால தான் உங்களுக்கும் இந்த காணொலியை அனுப்ப நினைக்கிறேன். இதில் இன்னொரு விடயம் இருக்கு என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி மாடுகள் இங்கே இல்லை என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்குது, அதாவது இலங்கையில் இருக்குது என்று சொல்லி சொன்னால் எந்த இடத்துல இருக்குது, இந்தியா என்ன பேரில் சொல்கிறது? இப்போ நாங்கள் சொல்கிறது வந்து அதில் இந்த விளங்கப்படுத்துறது வந்து அங்கே சொல்கிற பேர்கள், அங்கே அதுக்கு அந்த இந்த மாட்டினங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பேர்கள். இப்போ நீங்கள் இங்கே என்ன இருந்தால் இங்கே என்ன பேர் சொல்லினோம், அல்லது அங்கே தான் இந்த பேர்கள் நாங்கள் மாறி சொல்லிக்கிறோமா என்ற விஷயங்களையும் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை மிச்ச எல்லாருக்குமே பகிர்ந்து விடுங்க. அதே நேரம் இந்த மாடுகள் இங்கே இந்த அதாவது இங்கே இலங்கையில் இருக்குன்னு சொன்னால் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான விவரங்களை நீங்கள் கமெண்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் இந்த மாடு வளர்ப்பில் ஈடுபடுறாக்கள், அதில் ஆர்வம் உள்ள ஆட்களுக்கு வந்து அது பிரியோசனமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த காணொலியை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. அதே நேரம் இந்த காணொலியை பார்த்துட்டு அப்படியே எங்களோட சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கோ. இந்த மாதிரி காணொலிகளை தொடர்ந்து பார்க்குறதுக்காக நீங்கள் எங்களோட காணொலியை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களும் பகிர்ந்து விடுங்கோன்னு சொல்லிக்கொண்டு வாங்க காணொலியை பார்ப்போம். நன்றி.
இந்த மாடை பேர் கிருமாலம். இந்த மாடை பேர் தர்பார்க்கர். சில தார் பார்க்கர் தார் பார்க்கர் வேண்டாம் தார் பார்க்கர் சாப்பிடு. இதுக்கு பேரு ரவி. என்ன பிள்ளை கூட விழுந்து வெள்ளம் ஆச்சுட்டாங்க தலை மாட்டேங்கி.
ரதியா ரதி மணி அடி விடுற ரதி கொம்பகன ரதி கொம்பில் ஆடி தரலாம். வெளியால் மாற வேண்டிய உள்ள இது சில்லமா மாறிச்சு வேற ஒன்று வச்சுட்டு குழந்தையில கட்டி விட்டுரும். இது வேற சாஃபா சாக்கி வாழ் மாத்து சாக்கி வாழ் சாக்கி வாழ் கல்யாண என்ன செய்ய அடிக்கிறான்? சாப்பிடுறா இந்த மாதிரி சாரியை காணல அந்த அழகு இந்த பாரு போய் அந்த பாரு இதுக்கு பேர் சொல்லுவோம் அப்போ காங்கரே இந்த பேரப்பா காங்கரே யோசிக்குது. நானே பசியில் நிற்கிறேன், கூப்பிட்டு போட்டோ எடுத்து நிற்கிறியே. சாப்பாடு கூட நான் கத்துறேன் சொல்லு வர்றா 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 அவனுக்கு போறான் அவனுக்கு போறான். அடிக்கடி நடிக்கிறான் வர இவருக்கு என்ன மாதிரி சரியானா? சரியானா சிவப்பா தான் நிற்கிறான். அதுதான் எல்லாத்துலேயும் புரியுது தானே. அவர் மாற்றமாக பார்க்குறான். இவ்வளோ ஒரு அறுத்துட்டு வந்து மாற்றமாக பார்க்குறான். ஏன்னா தள்ளி கட்டிட்டு இவன் அவ்வளோ பார்க்குறான். மாட்டேங்கிறேன் உடத்தைக்கலாம் நாளைக்கு செட்டி அதான் இந்த வாரம் கொம்பில் அன்னைக்கு வெஞ்சு வெஞ்சு உள்ள கட்டே நான் போடுறேன். தோண்டா மாதிரி தான் இருக்குமே. இப்படி கட்டே இந்த கட்டை என்னந்தா இதுவும் அதே மாதிரி தான் கட்டையும். மலைநாடு கிட்டா மலைநாட்டு கிட்டாவே இங்கே நிற்கிது. மலைநாட்டா நிற்கணும். எல்லாத்தையும் மணி கட்டி விட ஓடினாலும் எல்லாம் சோர்ந்து போச்சு படுத்துரு டயர்டாயிட்டு வாரம் வேணா அழிப்பில் ஓமோல் இது வைக்கணும் மனைவியர் போல ஓமோல் உங்களுக்கு இப்படி கட்டியா நிற்கிறான். உங்களுக்கு நாய்க்குட்டி மாதிரி. டேய் இதே மாதிரி பூவா உங்களுக்கு எப்படி கட்டேன்? இப்படி கட்டேன் எல்லாம் நிற்கிது பாரு. ரொம்ப பயங்கர கூட இருக்கு போல. எப்படி நிற்க கொம்பு வாசம் எப்படி வணங்கிருக்கிறோம். அழிக்காரா அதோட ஒன்று என்ன பேரு? காங்கேயம். இதுக்கு காங்கேயமா? இருக்கிறா இருக்கிறா.
அங்கேயா சாப்பிட்டா ரெண்டு பேரும் கோவம் போல, ரெண்டு பேரும் கோவம் போல அது மாதிரி மாதிரி நிற்கிறேன். இதுவும் சும்மா கூலாக தான் இருக்கு. அலம்பாடி அலம்பாடி, ஏய் கீழே குனிஞ்சுக்கிட்டே நிற்கிறா. படி தொண்டை மாடா ஐயனுக்கு தொண்டை மாடு பேர் வச்சிருக்கேன். தொண்டை பெருசா அவருடைய தொண்டை மாடோ. அடோ இதுக்கு என்ன பேர்? இதுக்கு பேர் உம்பளச்சேரி. அது பேர் ரஷ்யாவனிக்கு சங்கு எல்லாம் காட்டிருக்கு. உம்பளச்சேரி மாடு. சரி, கடைசி அவனுக்கு பாப்போம். அந்த குட்டியை படிக்கிறான். கடைசி அடிக்கு தேனி மாடு, தேனி மாலே மாறான். இன்னொரு கலரே வித்தியாசமா இருக்கு. தேனி கூட்டிட்டு இது பசு மாடு போல குட்டி நிற்கிது. ஏ தமிழ் தேனி மலை நாடு கூட்டி முட்டு உழைட்டியான மாடு கூட நிற்கிதே.